விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல இரவு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் கேட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி இன்றைய திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரை. அதுக்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று சனி மகா பிரதோஷம். இன்னைக்கு சிவபெருமானினுடைய நாமமான ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்கிறதும், அவர் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க சிவ ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்வதும், வில்வம் திருநீரு போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்வதும், மூன்று முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் அவரை வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேட்ருக்கு வாங்க சார். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை, ஆமா சார் ஆமா சார், இந்த வரேன்னாங்க தரேன்னாங்க, வரலை தரலை, இந்த தனி தவுளு தனி தவுளுன்னு நம்மளை தனியா விட்டாங்க sir, one man show, one man army, இந்த ஒன் உமன் ஆர்மி அப்படின்னு நம்மளை வந்து ஒரே படாத பாடா இருக்கு அப்படின்னு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது, மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு இருக்கும், மூச்சு வாங்குதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கணக்கு வழக்கு கொஞ்சம் இடிக்கும், அதனாலதான் அதுக்கு பேர் டேலின்னு வச்சான். இடிக்க இடிக்கும், அதை வந்து எப்படி சமன் பண்றது அப்படின்னு கொஞ்சம் கை காசை போட்டு இட்டு ரொப்ப வேண்டிய தருணங்கள். நம்முடன் வேலை செய்பவர்கள், நமக்காக பணிபுரிபவர்கள், நம் கீழ் பணிபுரிபவர்கள், நம்ம கிட்ட ரிப்போர்ட் பண்றவங்க கொஞ்சம் டக் டக்காரு மக்காரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் நம்ம எதிர்த்து நின்றோம். ஆனா நம்ம அன்புக்குரியவர்கள் எதிர்த்து நின்றுட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்.
தேவையில்லாத வாத விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து மறையும். அப்போ வந்து மறைஞ்சிடுது இல்லை, அப்போ கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். இன்னொன்று இன்னொன்று மாமனார் மாமியார் மைத்துனர் இந்த உறவுகள் எல்லாம் கொஞ்சம் தோலை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு தான் இருப்பாங்க. அங்கே போகலாம், இங்கே போகலாம், இங்கே கூட்டிகிட்டு போங்க, அங்கேயோ எல்லாம் ஒரே மழையாக கிடக்குது, நச நசன்னு ஈரத்தில் எங்கே போகிறது, இங்கே வர்றது, அங்கே வர்றது, பேசாமல் உட்காருங்க வீட்டில், ரசசோறு வரும் சாப்பிட்லாம், ரசத்தை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு எல்லா பிளானையும் கேன்சல் பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பிளான் மாறுதான், பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எதிர்ப்பு ரொம்ப பலமோ, தூக்கம் வராது, விழிச்சுப்போம், இந்த ஃபோனை டப்பு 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 டப்புன்னு தட்டிக்கிட்டே தான் இருக்கணும். யூடியூப்பை சுற்றி சுற்றி எந்த வீடியோ பார்த்தாலும் ஒரே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு rasipalan வீடியோவாகவே வருது சார் அப்படின்னு இந்த ராசி பலனை பற்றின ஒரு ஏக்கமும் தவிப்பும் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கேலி கிண்டல் விமர்சனங்கள் நக்கல் நையாண்டியை கடந்து வர வேண்டிய தருணங்கள். இந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசுவாங்க, தாழ்ந்தாலும் பேசுவாங்க. இதுக்கு செவி சாய்க்காம இருந்தாலே நிறைய காரியங்கள் ஜெயிக்கலாம். எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாகணும்னு நினைச்சு நீங்க பண்ற காரியம் கடைசியில அபத்தமா போய் முடியும். I apologise, I am sorry. கொஞ்சம் சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு சொன்னவங்க சந்திக்கிறதுக்கு போக முடியாது, ஆன் the வே வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஒரு ஒரு பர்மிஷன் கேட்க வேண்டிய தருணங்கள். சந்திரனே பர்மிஷன் கேட்கிறாரு, அப்புறம் நீங்களும் கேட்டுதானே ஆகணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கோவில் வழிபாடு, பிரார்த்தனை, பூஜை புனஸ்காரங்கள், விருது, கௌரவம், மதிப்பு, அந்தஸ்து, அடடா அப்படின்னு நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி அந்த நாலு பேர் உங்களை பாராட்டி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம், லாஸ்ட் மினிட் சக்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்கள் பார்க்கலாம். லாஸ்ட் மினிட் சக்சஸ் அப்ப என்ன அர்த்தம்னா போராட்டத்திற்கு பிறகு மன்னனாகக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவு அலையிறீங்களோ, எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அவ்வளவுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைப்பதற்கான சான்ஸ் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு தோணும், நல்ல காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தோணும். இந்த Rin supreme supreme white, white and white அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள். எப்பவும் பாருங்க இந்த தடதடா வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டி தான் வரும். ஆனா இன்னைக்கு ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், பார்க்கிங் ரொம்ப ஈஸியா இருக்கும், நீங்க வைக்கிற இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. கோவில் வழிபாடுகள், பூஜைகள், பிரார்த்தனைகள் மனதிற்கு நிம்மதி தர வேண்டிய அமைப்பு. அதுவும் சனிக்கிழமை நம்ம ஆஞ்சநேயரை பார்க்கலாம், நமக்கு வேற தூக்கம் வராது. நமக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கும் ஆஞ்சநேயருக்கும். ஆஞ்சநேயா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்னை காப்பாத்தி இன்னைக்கு ஜோசிய ரூபத்துல ஆஞ்சநேயர் உங்களை சந்திக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஹனுமன் சுவாமியினுடைய திருவுருவப்படம், ஹனுமன் சுவாமியினுடைய விக்கிரகம், ஹனுமன் சுவாமியினுடைய கதை, ஹனுமன் சுவாமியோட பெருமை, இதை நீங்க காதால கேட்கிறதோ பேசுறதோ ஆஹா என்ன பாக்கியம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களுக்காக காத்திருப்பாங்க. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி இந்த healthy for you, better for you, கோவில் பிரசாதங்கள், அடடா என்ன ஆனந்தம் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனசுல டிசிஷன் மேக்கிங்ல ஒரு லேக் இருக்கும். இந்த சில்னஸ்ல நம்ம போகணுமா, ட்ரிஸ்லிங் இருக்கு, தண்டரிங் இருக்கு, ஸ்டாமிங் இருக்கு, இதுல போகணுமா வேணாமா, எல்லாம் காஷன் வேற கொடுத்துருக்காங்க, அதாங்க எச்சரிக்கை எச்சரிக்கை அப்படின்னு. போகலாமா வேணாமா, இதுல வைக்கலாமா எடுக்கலாமா, இப்படி போகலாமா இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போயிட்டு வந்துடலாமா, கொஞ்சம் கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கு. அப்ப கியூல மாட்டிக்கிறது, கூட்டத்துல மாட்டிக்கிறது, ஜாம், பன் பட்டர் ஜாம் இல்லை, நீங்க வந்து இந்த இந்த இதுல இருந்து வெளில வாங்க, பேக்கரி ஐட்டத்துல இருந்து மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். நீங்க பாட்டுக்கு வண்டியை தூக்கிட்டு கிளம்பிடாதீங்க, ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள், அப்புறம் நீண்ட நேரம் காத்திருந்து அதுக்கப்புறமா ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த கம்ஃபர்ட்டே இல்லாத ஆடை அப்படிங்கிறதெல்லாம், மேட்ச் இல்லாத ஆடை அப்படிங்கிறதெல்லாம், அச்சோ இதுக்கு இதுக்கும் மேட்ச் ஆக மாட்டேங்குதே, என்ன பண்றது, காயலையே, அயன் பண்ணலையே, அயன் பண்ண கொடுத்த ட்ரெஸ் வரலையே அப்படின்னு இந்த ஈரநாத்தம் அடிக்குதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் தருவேன், வெயிட்டு போட்டு பார்ப்பேன், கண்ணால கன்ஃபார்ம் பண்ணுவேன், செக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுறீங்க sir, comedy is a serious business. ஆமா, சீரியஸாக தான் காமெடி பண்ணணும் துலாம் ராசி நேயர்களே. உங்களை மாதிரி காமெடியா காமெடி பண்ணிடக்கூடாது, அப்புறம் எல்லாரும் தப்பட்டில் கொட்டினாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிடும். அதாவது ஊரே கை கொட்டி சிரிச்சிடும். அப்புறம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி இதை கடந்து வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கங்க, அதெல்லாம் நல்லதுதான். மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம். இந்த நகைச்சுவை, இந்த சிரிப்பு இதெல்லாம் இல்லை அப்படின்னா மனது வந்து நமக்கு வெறுமை அடைஞ்சிடும். அதே மாதிரி கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், குடும்பத்துல குடும்பத்துல நல்ல நிம்மதியான தருணங்கள், ஒருவருக்கு ஒருவர் ஆதரவா இருக்க வேண்டிய தருணங்கள், நீண்ட நேர கதையாடல்கள், நீண்ட நேர கலந்துரையாடல்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்காது. வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. வட்டி, வரி, வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி, இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள், அதுதான் கண்கூடா பார்க்கலாம். அப்ப கை தூக்கலாம், ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள், நானும் ஜெயிச்சிருவேன்னா கண்டிப்பா இன்னைக்கு மாலை பொழுதுல ஜெயிச்சிருவீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா மாலை பொழுது வரைக்கும் ஒரே போராட்டமா இருக்கும், தடுமாற்றமா இருக்கும். Back to back appointments, meeting, conferences, sir upstairs sir, sir downstairs sir, coming down sir, மூச்சு வாங்குது சார், திருப்பி மேலே ஏற சொல்லுவாரு சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த படிக்கட்டு ஏறி இறங்குறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது. அதே மாதிரி கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை வேற நமக்காக நிக்குது அப்படின்னு நம்ம இருக்கிற சிரமம் தெரியாம நம்ம கிட்டேயே ஒருத்தர் உதவி கேட்கும்போது, ஐயா நானே உதவி கேட்கிற நிலைமையில தான் இருக்கேன், ஏதோ இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகட்டும் அப்படின்னு. இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், டிக்கெட்ஸ் இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு மாலை நேரத்துல விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணத்துக்கு ரெடி ஆயிடுங்க. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஆலய தரிசனங்கள், அதாங்க டூரு டூரு, பிக்னிக்கு பிக்னிக், அடடா இந்த பிக்னிக்குங்கிறத கேட்கவே எவ்வளோ சந்தோஷம். இந்த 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 சீதோஷணத்துல, இந்த கிளைமேட்ல, இந்த இந்த ஃபாக் சீசன்ல பிக்னிக்கா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் என்னவோ தெரியல சார், மனது நிம்மதி அடையலை, கணக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இடிக்குது, பணம் பத்த மாட்டேங்குது, பொருளாதார சிரமங்கள், பொருளாதார தடைகள் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு வந்து போகும். பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்ப என்ன பண்ணணும்? பாரோ ஃப்ரம் நெய்பர், இந்த அதாங்க பக்கத்துல இருந்து வாங்குறது, நம்ம நண்பர்கள்ட்ட இருந்து வாங்குறது, ஒரு ரொட்டேஷன் அடிக்கிறது, ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தை தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறது அப்படின்னு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ள இந்த அவ்வை சண்முகி படத்துல கமலஹாசன் ரவுண்ட் அடிச்ச மாதிரி அபாபா மூச்சு வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி, மருந்து, மல்லிகை, மாத்திரை, சின்ன பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது வந்து போகும். ஞாபகம் வந்து, ஆமா ஆமா அதை மறந்துட்டேன், அந்த ரீசார்ஜை மறந்துட்டேன், அந்த பில்லை மறந்து, பணம் வரலன்னா ஒரே கவலை வரல, பணம் வந்துருச்சுன்னா அச்சோ எங்க பங்கு வைக்கிறது, எங்க பொங்க வைக்கிறது, எங்க போங்கு அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். அப்பாடா இன்னைக்குதான் ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க, ஆமா ஆமா, நான் பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள், அறிமுகங்கள், நல்ல ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ், பழைய கடன்களை அடைக்கிறது, ஒரு நம்பிக்கை பிறக்கிறது, ஒரு திருப்தியா ஒரு பதில் சொல்லி ஒருத்தரை சமாளிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஆகக்கூடிய சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது சிம்பிளிஃபிகேஷனா வர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம் மகர ராசி நேயர்களுக்கு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த கோவப்படுறேன், ஆத்திரப்படுறேன், எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா உச்ச சாயல்ல கத்திடுறேன், எல்லாரும் முன்னாடியும் ஒருத்தரை திட்டுறது, சண்டை போடுறது, கோபப்படுறது, அவங்க முடியாதுன்னு சொல்லும்போது ஏன் முடியாது அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரி பதட்டப்பட வேண்டிய தருணங்கள் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல மட்டும் டக்கு டக்குன்னு வாயில இருக்க வார்த்தையை பேசாம தள்ளி போய் நின்னுக்கங்க, என்னவோ பண்ணிக்கிட்டோம்னு பார்த்து. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. சார் தூக்கமே வரமாட்டேங்குது சார், எங்க சார் தூக்கம் இன்மை? அதுக்கப்புறம் நடுவுல எல்லாம் முழிக்கிறதெல்லாம் இல்லை, கண்ணு மட்டும்தான் மூடி இருக்குது, ஆனா தூக்கம் ஆஹ் மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக. நீங்க டேலண்ட் தான், புத்திசாலித்தனம் தான், கெட்டிக்காரத்தனம் தான் உண்டு. ஆனா பாருங்க இன்னைக்கு அந்த படபடப்பு, எப்பவுமே மனதுல ஒரு பாரம் இருந்தது அப்படின்னா நமக்கு வேலை ஓடாது. கான்சென்ட்ரேஷன், அந்த கான்சென்ட்ரேஷன் இன்னைக்கு சற்று குறைந்து காணப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. இப்போ தூக்கம் வராது, மன நிம்மதி, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அப்படின்னு தான் பாட்டு பாடணும். ஆஹ் நிம்மதி கிலோ எவ்வளவு, நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸுங்கிறதெல்லாம் வரல சார், நிம்மதி நிம்மதி என் சாய்ஸா இருந்தாதான் பரவாயில்லையா, அது வேற ஒருத்தவங்க சாய்ஸால இருக்கு அப்படின்னு அன்புக்குரிய துணை கிட்ட குறைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி முடியலடாப்பா இந்த குழந்தைகள்கிட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்லி அவங்கள கூட்டிட்டு இழுத்துட்டு அலையிறதுக்குள்ள இந்த ஒரு குழந்தை இருந்தா நல்ல வேலை, ரெண்டு குழந்தை இருந்தா ரெஃப்ரி வேலை தான் நமக்கு கிடைக்குது. ரெஃப்ரி மாதிரி பஞ்சாயத்தை தீர்க்கவே முடியல அப்படிங்கிற ஒரு தவிப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் காப்பாத்துருவீங்க. சொன்ன சொல் தட்டாத புள்ள நீங்க தான். அடடா இதை வேற சொல்லிவிட்டீங்களா, சரி போங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அடுத்தவங்களுக்காக சேர்ந்து நம்மளே அடுத்தவங்களோட வேலையும் சேர்த்து செய்ய வேண்டிய தருணங்கள். வாங்களேன் சேர்ந்து போகலாம், வாங்களேன் சேர்ந்து செய்யலாம், நம்ம எல்லாத்தையும் அரவணைக்கலாம். ஆனா நம்மளை அரவணைக்கிறதுக்கு யார் இருக்காங்கிற கேள்வி மீனராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை. சார் லாபம்லாம் வேணாம் சார், வரவு செலவு நடந்தா போதும், இங்க வாங்கி அங்க கொடுத்தா போதும், அங்க வாங்கி இங்க கொடுத்தா போதும், ஓரளவுக்கு பேரை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துக்குள்ள உங்க பேரை நீங்க காப்பாத்திடுவீங்க. வட்டி, வரி, வாய்தா சிறப்பானது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பழைய கடன்களுக்கான பதிலை ரொம்ப அழகா சொல்லி அவங்களோட நம்பிக்கையும் சம்பாரிச்சிருவீங்க. அடுத்தவங்க கிட்ட கெட்ட பேர் அப்படிங்கிறது இன்னைக்கு வராது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.